சிறுநீர் பாதையில உங்களுக்கு அடிக்கடி இன்ஃபெக்ஷன் ஏற்படும். இதனால என்ன ஆகுதுன்னா நிறைய பேருக்கு யூரின் வந்து அர்ஜென்சி இருக்குங்க. அடிக்கடி நான் யூரின் போய்கிட்டே இருக்கேன், இந்த தொந்தரவு உங்களுக்கு நிறைய பேர், பெரும்பாலும் நிறைய பேர் சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னா, எனக்கு யூரின் வந்துகிட்டே இருக்குங்க, நான் நின்று ஒரு ஒர்க் பார்த்துட்டு இருக்கேன், யூரின் வருதுன்னு ஒரு தாட் வந்துச்சுன்னா குடு குடுன்னு ஓடணும், இல்லைன்னா எனக்கு லீக் ஆக ஆரம்பிச்சிடுது. ஸோ இதுதான் யூரின் இன்கான்டினன்ஸ் அப்படின்னு சொல்றோம். ஒரு சிலருக்கு இது வந்து ஸ்ட்ரெஸ்னாலையும் வரலாம், ஸ்ட்ரெஸ் இன்கான்டினன்ஸ் அப்படின்னு சொல்றோம். அதாவது என்னன்னா, நம்ம தாட் இருக்கு இல்லையா, திடீர்னு ஒரு கோவமோ டென்ஷனோ இல்லை தும்மல் வருது, இருமல் வருது, இந்த டைம்ல யூரின் வந்து எனக்கு டக்குன்னு கொஞ்சமா லீக் ஆகுது அப்படின்னு சொல்றாங்க. என்னென்ன காரணங்களால இந்த யூரின் அர்ஜென்சி, யூரின் இன்கான்டினன்ஸ் அப்படின்ற பிரச்சனை வருது? இந்த மாதிரி உணவுகளை நீங்க பயன்படுத்திக்கிட்டே வரும்போது பெல்விக் ஃப்ளோர் மசில் உங்களுக்கு நல்லா ஸ்ட்ரென்தன் ஆகும். வயிற்று பகுதியில் இருக்கக்கூடிய பிளாடர் உங்களுக்கு நல்லாவே ஸ்ட்ரென்தன் ஆக ஆரம்பிக்கும். ஸோ ரெகுலராக இதை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. நம்ம கிளினிக்கில் இதுக்கு ஸ்பெஷலாக கொடுக்கக்கூடிய ட்ரீட்மெண்ட் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, வரம் நேயர்களுக்கு வணக்கம். நான் Dr.Nithya, Siddha physician. சிறுநீர் பாதையில் உங்களுக்கு அடிக்கடி இன்ஃபெக்ஷன் ஏற்படும். இதனால என்ன ஆகுதுன்னா நிறைய பேருக்கு யூரின் வந்து அர்ஜென்சி இருக்குங்க. அடிக்கடி நான் யூரின் போய்கிட்டே இருக்கேன், இந்த தொந்தரவு உங்களுக்கு நிறைய பேருக்கு இருக்கும். அதுவும் இப்போ இருக்கக்கூடிய மழை காலங்களை குளிர்காலங்களை பார்த்தோம்னா அடிக்கடி நான் யூரின் போய்கிட்டே இருக்கிறேன், இந்த மாதிரி தொந்தரவு உங்கள நிறைய பேருக்கு இருக்கும். நம்ம கிளினிக்ல ஸ்பெஷலா சிறுநீர் பாதை தொற்று, அது மட்டும் இல்லாம சிறுநீரகம் தொடர்பான இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தான் ஸ்பெஷல் ட்ரீட்மெண்ட் நம்ம கொடுத்துட்டு இருக்கிறோம். ஸோ அந்த வகையில பார்க்கும்போது நிறைய பேர் சொல்ற ஒரு கம்ப்ளைண்ட் என்னன்னா, எனக்கு வந்து அடிக்கடி யூரின் வருதுங்க, யூரின் அர்ஜென்சி என்னால் அடக்கவே முடியல அப்படின்லாம் சொல்றீங்க. என்னென்ன தீர்வுகள் இருக்குன்றத இந்த பதிவுல பார்க்கலாம். நம்ம clinic Deekshalayam Siddha health care, Adambakkam, Chennai. பெரும்பாலும் நிறைய பேர் சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னா, எனக்கு யூரின் வந்துகிட்டே இருக்குங்க, நான் நின்று ஒரு ஒர்க் பார்த்துட்டு இருக்கேன், யூரின் வருதுன்னு ஒரு தாட் வந்துச்சுன்னா குடு குடுன்னு ஓடணும், இல்லைன்னா எனக்கு லீக் ஆக ஆரம்பிச்சிடுது. ஸோ இதுதான் யூரின் இன்கான்டினன்ஸ் அப்படின்னு சொல்றோம். ஒரு சிலருக்கு இது வந்து ஸ்ட்ரெஸ்னாலையும் வரலாம், ஸ்ட்ரெஸ் இன்கான்டினன்ஸ் அப்படின்னு சொல்றோம். அதாவது என்னன்னா, நம்ம தாட் இருக்கு இல்லையா, திடீர்னு ஒரு கோவமோ டென்ஷனோ இல்லை தும்மல் வருது, இருமல் வருது, இந்த டைம்ல யூரின் வந்து எனக்கு டக்குன்னு கொஞ்சமா லீக் ஆகுது அப்படின்னு சொல்றாங்க இல்லையா. ஸோ இது வந்து ஸ்ட்ரெஸ் இன்கான்டினன்ஸ் அப்படின்னு சொல்றோம். இன்னும் ஒரு சிலருக்கு என்னன்னா யூரின் போயிட்டே இருக்கணும்ன்ற ஒரு தாட் இருந்துகிட்டே இருக்கும். அர்ஜ், அதாவது அர்ஜ் இன்கான்டினன்ஸ் அப்படின்னு சொல்றோம். நம்ம திங்க் பண்ணா அது வந்து வர மாதிரி இருக்குங்க, எனக்கு யூரின் வருதா அப்படின்னு நான் திங்க் பண்ணாலே உடனே போயிடணும் அப்படின்லாம் சொல்றோம். ஸோ இதனால என்ன ஆகுதுன்னா, அடிக்கடி யூரின் போய்கிட்டே இருக்கிற மாதிரி ஒரு நிலைமை உங்களுக்கு இருக்கும். அதுவும் ஸ்பெஷலாக பார்த்தோம்னா வயதானவர்கள் நிறைய பேர் இந்த விஷயத்த சொல்கிறீங்க. ஸோ உங்கள் வீட்டில் பெரியவர்கள் யாராவது இருந்தாலோ இல்லை வயதானவர்கள் இருந்தாலோ சில குழந்தைகளுக்குமே என்னென்னா இன்னைக்கு இந்த ப்ராப்ளம் இருக்குது. ஸோ பெட் வெட் பண்ணுற குழந்தைகளும் இருக்காங்க தூக்கத்தில். ஸோ இதுக்கு எல்லாமே காரணம் என்ன, அதற்கான சித்த மருத்துவ தீர்வுகள் என்னன்றதும் நம்ம பார்க்கலாம். ஸோ முக்கியமாக பார்த்தோம்னா உங்களுடைய பிளாடர் பிளாடரில் இருக்கக்கூடிய மசில்ஸ், பெல்விக் ஃப்ளோர் மசில்ஸ், அதுக்கப்புறம் உங்களுடைய பிளாடருக்கு சப்ளை பண்ணக்கூடிய ஆர்ட்ரிஸ், நர்வ்ஸ், இது எல்லாமே வீக்காக இருந்துச்சுன்னா அடிக்கடி நீங்கள் யூரின் போகிற மாதிரி இருக்கும். சரி, என்னென்ன காரணங்களால் இந்த யூரின் அர்ஜென்சி, யூரின் இன்கான்டினன்ஸ் அப்படின்ற பிரச்சனை வருது அப்படின்னா, ஃபஸ்ட்டு நீங்கள் சுகரை செக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு சுகர் லெவல் ரொம்ப அதிகமாகிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக இந்த பிரச்சனை உங்களுக்கு இருக்கும். ரொம்ப ரொம்ப கவனமாக நீங்கள் இருந்து அதை வந்து பார்த்துக்கணுங்க. சுகர் லெவலை உடனே செக் பண்ணுங்கள். ஹெச்பிஏஒன்சி லெவல் எவ்வளோ இருக்குன்னு பாருங்கள். இல்லை இந்த யூரின் அர்ஜென்சி இருக்கிற நிறைய பேருக்கு கால் பாத எரிச்சலும் இருக்கும். ஸோ வந்து பார்த்தோம்னா டயபெட்டிக் நியூரோபதி அப்படின்ற ஒரு கண்டிஷனும் இருக்கும். கால் பாத எரிச்சல் இருக்கும், காலில் மத மதப்பு இருக்கும். ஸோ இது எல்லாமே இருந்துச்சுன்னா சுகர் லெவலை ஃபஸ்ட்டு பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஏஜ் ஒரு முக்கியமான ரீசனுங்க. ஸோ ஏஜ் பர்சன்ஸ் நிறைய பேருக்கு, பெண்களுக்கு முக்கியமாக இது வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. என்னென்னு பார்த்தோம்னா ஆஃப்டர் டெலிவரிக்கு அப்புறமே இந்த பெல்விக் ஃப்ளோர் மசில்ஸ் நமக்கு ரொம்ப வீக்காக ஆரம்பிச்சிடும். ஸோ அதனாலேயுமே என்னென்னா யூரின் அடிக்கடி போகிற மாதிரி ஒரு நிலைமை இருக்கும். ஸோ அதனால் பெண்களுக்கும் இந்த பிரச்சனை வரலாம். ஸோ ஆண்களுக்கு வர்றதுக்கான ஒரு ரீசன்னு பார்த்தோம்னா இந்த ப்ரோஸ்டேட் கிளாண்டுங்க. நிறைய ஆண்களுக்கு ப்ரோஸ்டேட் கிளாண்ட் வந்து என்லார்ஜ்மெண்ட் இருந்து அது சர்ஜரி பண்ணுறேன்லாம் சொல்வீங்க. அதற்குமே முழுமையான சித்த மருத்துவ தீர்வுகள் இருக்குது. ஸோ அதற்கான மெடிசன்ஸ் எடுத்து இங்கே க்யூர் ஆனவங்களும் நிறைய பேர் இருக்காங்க. ஸோ அதனால் இந்த ப்ரோஸ்டேட் கிளாண்டில் என்லார்ஜ்மெண்ட் இருந்தாலோ இன்ஃப்ளமேஷன் இருந்தாலோ அது என்ன ஆகும்னா பிளாடரில் ஒரு கம்ப்ரெஷன் கொடுக்குது. ஸோ யூரினரி ட்ராக் வந்து அந்த ப்ரோஸ்டேட் கிளாண்ட் வழியாக தான் நமக்கு வந்து பாஸ் அவுட் ஆகி வெளியில் வரணும் ஆண்களுக்கு. ஸோ அப்போது இது என்லார்ஜ்மெண்ட் ஆகும்போது என்ன ஆகும்னா கொஞ்சம் கம்ப்ரெஷன் வர்றதுனால சரியாக யூரின் போகவே இல்லைங்க அப்படின்னு சிலர் சொல்வீங்க, அடிக்கடி யூரின் போகிறேன் அப்படின்னு சிலர் சொல்வீங்க. இது எல்லாமே ஒரு ரீசன். இன்னும் முக்கியமான ஒரு ரீசன்னு பார்த்தீங்கன்னா நம்ம உடலில் அந்த நர்வ்ஸ் வந்து வீக் ஆகிறதுனால வரக்கூடியதுதான். ஸோ எதனால் இந்த நரம்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனை வருதுன்னா உங்களுக்கு டிஸ்க் பல்ஜ் அப்படின்ற ஒரு பிரச்சனை இருக்கும். தாங்க முடியாத இடுப்பு வலிங்க அப்படின்னு சொல்வீங்க. இல்லை ஏதாவது ஒரு டிசீஸ் வந்து அதற்கான மெடிசன்ஸ் எடுத்தும் நரம்புகள் வந்து வீக் ஆகலாம். இல்லை இடுப்பு பகுதியில் ஏதாவது அடிபட்டு அதனால நரம்பு தளர்ச்சி சம்மந்தப்பட்ட பிரச்சனையும் சயாட்டிகா மாதிரி பிரச்சனையும் இருந்ததுன்னா பிளாடருக்கு லோயர் பெல்விக் ஃப்ளோருக்கு சப்ளை பண்ணக்கூடிய ம மசில்ஸ் அதனோட சேர்த்து நர்வ்ஸ் வீக்காக இருந்துச்சுன்னா உங்களுக்கு யூரின் அர்ஜென்சி ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. இதை எப்படிங்க சரி செய்யலாம்? முக்கியமாக பெல்விக் ஃப்ளோர் எக்ஸசைஸ் உங்களுக்கு நல்லாவே கை கொடுக்குங்க. தவறாமல் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா பெல்விக் ஃப்ளோர் எக்ஸசைஸை வந்து தாராளமாக செய்யலாம். பெண்களுக்கு வந்து இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது.
ஸோ இந்த மாதிரி படுத்துட்டு செய்யக்கூடிய எக்ஸசைஸோ மசில்ஸை வந்து ஸ்ட்ரென்தன் பண்ணுற மாதிரி எக்ஸசைஸும் நம்ம பண்ணிக்கிட்டே வரணும். இதில் சில வகையான யோகாசன பயிற்சிகளும் நீங்கள் வந்து செஞ்சுக்கிட்டே வரலாம். ஸோ யோகாசன பயிற்சிகளை முறையாக நீங்கள் செய்யும் பொழுது முக்கியமாக இதுக்கு வந்து புஜங்காசனா ரொம்ப ரொம்ப முக்கியமானதுங்க. மார்ஜாரி ஆசனம் நீங்கள் பண்ணலாம், சூரிய நமஸ்காரம் பண்ணலாம், இந்த மாதிரி தனுராசனம். ஸோ இது எல்லாமே பண்ணும்பொழுதும் lower abdomen muscles, pelvic floor muscles உங்களுக்கு வந்து நல்லாவே ஸ்ட்ரென்தன் ஆக ஆரம்பிக்குது. ஸோ ரெகுலராக இது எல்லாமே பண்ணிட்டு வாங்க. உணவு முறை அப்படின்னு பார்க்கும்பொழுது அதிகமான புளிப்போ வாதம் சேர்ந்த உணவுகளை தவிர்த்துக்கோங்க. குளிர்காலங்களில் நல்ல சூடாக இருக்கக்கூடிய இதமான உணவுகள். ஸோ நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணுறீங்கன்னா ஒரு த்ரீ ஹவர்ஸ்க்குள்ளே அது வந்து நீங்கள் சாப்பிட்றணும். ஸோ அந்த மாதிரி உணவுகளை நீங்கள் பயன்படுத்திக்கிட்டே வரும்போது பெல்விக் ஃப்ளோர் மசில் உங்களுக்கு நல்லா ஸ்ட்ரென்தன் ஆகும். வயிற்று பகுதியில் இருக்கக்கூடிய பிளாடர் உங்களுக்கு நல்லாவே ஸ்ட்ரென்தன் ஆக ஆரம்பிக்கும். ஸோ ரெகுலராக இதை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. நம்ம கிளினிக்கில் இதுக்கு ஸ்பெஷலாக கொடுக்கக்கூடிய ட்ரீட்மெண்ட் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதற்காக ஃபாலோ பண்ணக்கூடிய சில ஹெர்ப்ஸ் இருக்குது, அதையும் நான் சொல்கிறேன். இது நீங்கள் வெளியில் சித்தா மெடிக்கல் ஷாப்பில் இருந்தாலும் நீங்கள் வாங்கி பயன்படுத்திக்கலாம். ஃபஸ்ட்டு மூலிகை என்ன அப்படின்னு பார்த்தோம்னா சீந்தில் அப்படின்னு சொல்கிற மூலிகை. ஸோ இதை குடிநீராகவோ இல்லை சூரணமாகவோ நீங்கள் எடுத்துக்கலாம். சீந்திலாதி சூரணம் அப்படின்னு சொல்கிறோம் இல்லைங்களா, அந்த மருந்து. ஸோ இது வந்து ஒரு ஆஃப் டீஸ்பூன் அளவுக்கு எடுத்து வெந்நீரில் கலந்து இரண்டு வேளை ஒரு நாளைக்கு இரண்டு வேளை நீங்கள் பயன்படுத்திக்கிட்டே வாங்க, உங்களுக்கு நல்ல ரிசல்ட் இருக்கும். லவங்கப்பட்டை இருக்கு இல்லைங்களா, இதை வந்து நல்லா கொதிக்க வச்சு டீ மாதிரி குடிச்சிட்டு வாங்க. ஒரு நாளைக்கு இரண்டு வேளை இந்த லவங்கப்பட்டை மட்டும் நல்லா ஒரு அரை ஸ்பூன் பவுடர் போட்டு கொதிக்க வச்சு குடிச்சிக்கிட்டே வாங்க. ஒரு ஐம்பது எம்எல் நீங்கள் ரெகுலராக குடித்தா கூட போதும். ஸோ இந்த மாதிரி குடிக்கும்பொழுதும் அந்த அடி வயிற்றில் இருக்கக்கூடிய மசில்ஸ் வந்து உங்களுக்கு ஸ்ட்ரென்தன் ஆகும். பிளாடர் மசில்ஸ் உங்களுக்கு நல்லாவே ஸ்ட்ரென்தன் ஆக ஆரம்பிக்குது. ஸோ இந்த மாதிரி பயனுள்ள மருத்துவ தகவல்களுக்கு நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்கள். சித்த மருத்துவம் தொடர்பான மருத்துவ ஆலோசனைகளுக்கு ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி.